உலக குருதி கொடையாளர்கள் தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இரத்த தானம் செய்தவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழையும் கேடயத்தையும் அமைச்சர் கீதா ஜீவன் வழங்கினார். உலக குருதி கொடையாளர் தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை உள்ள இரத்த சேமிப்பு வங்கி சார்பில் இரத்த தானம் குறித்த விழிப்புணர்வு பொதுமக்களிடம் ஏற்படுத்தும் வகையில் பேரணி நடைபெற்றது. தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்ற இந்த பேரணியில் செவிலியர்கள் மற்றும் மருத்துவ மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்த விழிப்புணர்வு பேரணியை தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் தலைமையில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக இந்த பேரணி சென்றது. இதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டில் அதிக முறை இரத்த தானம் செய்த 26 நபர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் மற்றும் கேடயம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியிலும் அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு அதிக முறை இரத்த தானம் செய்தவர்களுக்கு சான்றிதழ்களையும் கேடயத்தையும் வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், இரத்த தானம் என்பது மிகவும் அவசியமானது. இரத்த தானம் செய்வதன் மூலம் பல உயிர்களை நாம் காக்க முடியும். அது மட்டுமின்றி நமது ஆரோக்கியத்திற்கும் இந்த இரத்த தானம் முன்மாதிரியாக விளங்குகின்றது. இதனை போன்று இரத்த தானம் செய்யும் இளைஞர்களின் எண்ணிக்கை அதிகமாகி வருகின்றது. மேலும் பல இளைஞர்கள் இரத்த தானம் செய்வதற்கு முன்வர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் மருத்துவக் கல்லூரி முதல்வர் சிவகுமார், தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், தூத்துக்குடி வடக்கு மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், இரத்த தான வங்கி மருத்துவர் சாந்தி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நம்ம கிட்டத்தட்ட உயிர் தானம் கொடுத்த மாதிரி யாரோ ரொம்ப போராடக்கூடியவர்களுக்கு நம்மளுடைய ரத்தம் உபயோகப்படுவது போல அவருடைய உயிரை காப்பாற்றக்கூடிய நிலை ஏற்படும். ஆகவே இந்த ரத்த தானம் என்பது மிக முக்கியமானது. அதை இப்ப நிறைய பேர் செய்ய முன் வர்றாங்க. அதன் மூலம் நம்ம வந்து நிறைய இப்ப நாளைக்கு கூட ரத்த தான முகாம் நம்முடைய இந்த கட்சியில இருந்து ஒண்ணு வைக்கிறோம். 102 இளைஞர்கள் முன் வந்திருக்காங்க. ஆகவே இந்த மாதிரி முன்வருகிற இளைஞர்களை நாங்கள் மனதார பாராட்டுகிறோம், வாழ்த்துக்கள். ஏன்னா அந்த ரத்த தானம் பண்ண முன்வர்ற வந்த ஒரு கருணை உள்ளங்களுக்கு, கொடையாளர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல இந்த ஷீல்டும் சர்டிபிகேட்டும் கொடுக்கும்போது ஒன்னை பார்த்தோம். நம்ம ஆர்த்தோ டிபார்ட்மெண்ட் உள்ள பாலக்கண்ணன் சாரு, அவருடைய ஒய்ஃபு மட்டும் இல்ல, நம்முடைய இங்க உள்ள மருத்துவமனை பணிபுரிகிற ஒரு ஓட்டுநர், இங்க பணிபுரிகிற ஊழியர் என்று நம்முடைய மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில பணி செய்கிறவங்களே நிறைய பேர் இதுல முன் வந்து ஒரு ரெகுலரா அவங்கள வங்கினே சொல்லலாம் நம்ம இல்லையா, ரத்த வங்கியாக தொடர்ச்சியா நம்மளுடைய மருத்துவமனை ஊழியர்கள் இருப்பது கண்டு நமக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. ஆகவே இதை போல நிறைய இளைஞர்கள் முன்வர வேண்டும். ரத்த தானம் செய்யுங்கள், அது நமக்கு உடலுக்கும் நல்லது. எத்தனையோ உயிர்களை நாம் காப்பாற்றக்கூடியவர்களாக உங்களுடைய ரத்தம் தானம் அமையும் என்பதை கூறி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.